இந்த விவசாய சிரிப்புக்கு சொந்தக்காரன் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நான் நல்லா இருக்கிறேன். உங்களுடைய ஆதரவால் நான் நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேன். என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, பவர் பேங்க்கு சார்ஜர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நைட்டில் லைவ் வந்திருக்கிறேங்க. ஸோ என்னுடைய மகள் தான் கத்திட்டுருக்கு. என்னுடைய மகள் அவங்க தான் வந்து கத்திட்டு இருக்காங்க. இங்கே வா யாசி. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லைவுங்க. ஸோ நீங்களாம் வருவீங்கன்னு சொல்லிட்டு உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதுதான் சொல்லலாம் பார்க்கலாம். உங்கள்லாம் வந்து நேரில் வந்து பேசி ரொம்ப நாளாச்சு. என்னுடைய பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தருணுக்கு வந்து பிறந்தநாள் வந்துச்சுங்க. அதனால் வந்து நம்மளால் சரியாக வந்து வீடியோஸ் போட முடியாமல் இருந்தது. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போட போட ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்குலேருந்து கன் பண்ணியாச்சு. சாரி, மன்னிச்சிடுங்க. அதுதான் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன்.
அப்பா
ஓ
அப்பா வீட்டுல எத்திட்டு
ஸோ என்னுடைய மகள் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. என்னுடைய மகள் ஆயிடுமா சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சாப்பிட்டீங்க.
ஸோ என்னோடங்க பார்த்தீங்கன்னா பேர் வந்து யாஷிகா. தம்பி நம்ம பண்ணுறான்,
தருணு விளையாடுது அம்மா கூட.
தம்பி விளாட்றான் அம்மா கூட. Okay okay okay. Tarun வந்து விளையாடிட்டு இருக்காருங்க, என்னுடைய மகன். அவருக்கு வந்து பிறந்த நாள் போச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா என்னுடைய தங்கச்சி பொண்ணுங்க. பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஜி, விஜயலட்சுமி. அது நான் விஜி விஜின்னு கூப்பிடுவோம். ஹாய் சொல் விஜி.
ஹாய்.
ஸோ என்னுடைய கூட பிறந்த தங்கச்சி பொண்ணுங்க. ஸோ ஹாப்பி, சந்தோஷமாக இருக்குது உங்களெல்லாம் பார்த்ததுல.
அப்பா தெரிய மாட்டேங்குது விஜி.
விஜி தெரியலையா? ஆ தெரியுதுங்களா? அக்கா தெரியுதா? Okay happy. Hi with me. Hi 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 நண்பா.
Viji அப்பா
உங்கள் நேம் நான் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணதுக்கு மிக நன்றி. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? இவ்வளோ நேரம் கமாண்ட் வரல, ஸோ கொஞ்சம் பயமாக இருந்தது. கமாண்ட் எதுவும் ஆன் பண்ண முட்டுனான்ட்டு கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன். ஹாய் தீனா, தீனா என்ன தயாளன். ஹாய் நண்பா. ஹாய் ஹாய் தீனா தயாளன். ஹாய் நண்பா. தீனா நானும் ஒரு வேளை தெரில. ஓகே போங்க, உள்ளே போங்க, வீட்டுக்கு போங்க. பாய் சொல்லு.
பாய் பாய்.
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 வாங்க வாங்க.
சாப்பிட்டியாண்ணா? தீனாண்ணா? சாப்பிட்டேண்ணே சாப்பிட்டேண்ணே. நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? நான் லைவ்லாம் திடீர்னு பார்க்குறீங்க, அதிசயமாக இருக்குது. பிஸிலேயே உங்களோட லைவ் பார்க்கறது மிக நன்றிண்ணே தீனாண்ணே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா மெசேஜ் பண்ணியிருக்காங்க, ஒரே ஒரு நிமிஷம். தீனா தான் பாய் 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 சொல்லிட்டு போம்மா, பாய் சொல்லிட்டு போ, உள்ள போ, பாய்.
பாய்.
ஆ போ, அம்மாகிட்ட போ. அப்புறமா பார்த்தீங்கன்னா அக்கா கார்த்திகாக்கா வாங்க வாங்க தம்பி, வீட்டில் எல்லோரும் நலமா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? உடம்பு சரியில்லைக்கா. உங்களுக்கு தெரியுமா எஃப்எஃப்? உங்களுக்கு தெரியுமா எஃப்எஃப்னா யாருங்க? புரியல யாரு எஃப்எஃப்னா யாருங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஏழுமலை தம்பி எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டியா? சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குங்க நல்லா இருக்குங்க. ஹாப்பி சந்தோஷங்க. லைவ்ல வந்ததுக்கு மிகவும் சந்தோஷம். My actor தங்கச்சி வந்து வந்திருக்காங்க, ரொம்ப ரொம்ப நன்றி தங்கச்சி, லைவ்ல வந்ததுக்கு நன்றி. ஆயண்ணா இப்போ தான் உங்கள் வீடியோவை பார்த்தேன், நன்றி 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 தங்கம், நன்றி நன்றி. இப்போ தான் வீடியோ போட்டேன். நெல் வந்து அறுத்தாச்சு, அதுக்கு லாபமா நஷ்டமான்னு வந்து ஒரு வீடியோ எடுத்துருக்குறோம், நம்ம அதை கண்டிப்பாக போடுறோம். கை காசு வந்தோடனே நான் கண்டிப்பாக போடுறேன் தங்கச்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயா வந்து மெசா, தம்பி உங்கள் எந்த போட் தம்பி, நீங்கள் எந்த ஊரா? சாரி மன்னிச்சிடுங்க, சளி பிடிச்சிருக்கு. ஃப்ரீயாக ஃபைன் கேம் தெரிலிங்களேங்க, தெரில தெரில யாருன்னு தெரில, புதுசாக வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷம்தான். உனக்கு உடம்பு என்ன ஆச்சு தம்பி? ஹெல்த்து விஷுவா? ஆமாம் ஆமாங்க, ரொம்ப ரொம்ப உடம்பு கொஞ்சம் சரியில்லை. யோகேஷ் அஞ்சஸ் ஹாய் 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 ஹாய். அஞ்சு மிட்டாய் வருவாடு வாங்கி வந்து வாங்கல் தம்பி, வாழ்த்துக்கள். ஆரஞ்சு மிட்டாய் அவார்டு வாங்கினதுக்கு நன்றி சொல்றீங்களா? நன்றிக்கா நன்றிக்கா நன்றிக்கா. எப்படியோ தான் வச்சுருந்தேன் உங்ககிட்ட ஒரு விஷயம் காட்டலான்னு. அண்ணா வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க தங்கம், நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டியா? வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களோட அட்ரஸ் கொஞ்சம் இன்ஸ்டாகிராமில் க இது பண்ணிங்களா, உங்களுக்கு நான் கொரியர் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். உன்னோட வீடியோ நான் நானும் போட் போஸ்ட் பண்ணி இருக்கேன் தம்பி. நன்றி நன்றி நன்றிக்கா நன்றிக்கா. ஸோ முதல் வாட்டி ஸ்டேஜ் ஏறி அவார்டு வாங்கியிருக்கேன். அவார்டு பெரிய அவார்டு. இதுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும்ல. எப்படி இருக்குது சொல்லுங்கள். பாருங்கள், கைத்தில் வந்து போட்டு விட்டாங்க. இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன், யூடியூப்பில் போடல. யூடியூப்பில் ஏன் போடலைன்னா மணி அண்ணா வந்து வீடியோ எடுத்திருக்காரு, அதை எடிட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் கொடுத்த உடனே கண்டிப்பாக நம்ம வீடியோ போட்டுடலாம். இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன், சும்மா நான் எடுத்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன், பார்க்குறவங்க போய் பாருங்கள். ஆரஞ்சு நம்மளுடைய பிரபானம் தான் கொடுத்தாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க நன்றினா மணி அண்ணனும் தி மணி அண்ணன் வசந்த் அண்ணன் தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே வசந்த் அண்ணன், நன்றி. மணி அண்ணா ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த அவார்டு கண்டிப்பாக வாங்கியிருக்க முடியாது. அது சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து Anjal Yaksh Babu Anjal, hi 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 hi. உங்கள் பேர் சொல்லுங்கள். ஜெயா, எந்த ஊர், எத்தனை குழந்தைகள்? ரெண்டு குழந்தைங்கள்ல, ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. ஒரு விவசாயி, ஒரு விவசாயி. ஸோ ரெண்டு பேர். எந்த ஊர், எத்தனை குழந்தை? ரெண்டு குழந்தைங்க. சொந்த ஊர் திருவண்ணாமலை பக்கத்தில். இப்போ நான் விவசாயம் பண்ணிட்டு இங்கே தாங்க திருவள்ளூர் மாவட்டத்தில் வெங்கடாவாரம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிராமத்தில் பண்ணிகிட்டு இருக்கேன். மணி அண்ணன் ஃபேன்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. பப்ஜி ரொம்ப ரொம்ப நன்றி. மணி அண்ணன் கொடுத்த அவார்டு தாங்க இது. மணி அண்ணன் கையில அந்த அவார்டு வாங்கியிருக்கேன். ரொம்ப நன்றி. பார்த்தேன் தம்பி, பார்த்தேன். வாழ்த்துக்கள், வாழ்க மணி. மணி கொடுத்து நான் பார்த்தேன். சு சுமதி நின்று பார்த்தேன். நன்றி நன்றிக்கா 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 நன்றிக்கா, ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. நீங்கள் நீங்கள் சிங்கிளா அண்ணா? இல்லைங்க இல்லைங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் ஏன் சிங்கிள்? ஸோ கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தை இருக்குது. நல்லா பார்த்துக்கணுங்க, குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும். எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். மெயின் அவ்வளோதான் கான்செப்ட்டு. எங்கள் அம்மா நல்லா இருக்கணும். எங்கள் எங்கள் அம்மா நல்லபடியாக வச்சுக்கணும். ஒரே ஒரு எண்ணம் தான். என்னுடைய என்ன என்னை என்னை கல்யாணம் பண்ண வந்த என் பொண்டாட்டியும் சரி தான், என்னுடைய மகள் மகன் ரெண்டு பேரையும் நல்லா வச்சுக்கணும்னு ஒரு ஆசையோடு ஓட்டிகிட்ருக்கேங்க. அதுக்கப்புறம் வந்து hi bro, I am am from Ooty, my name Mohammed. Mohammed அண்ணா வணக்கம் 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 வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ணா. உங்களுக்கு தே தெரியாது, இப்போ தெரியும் அவார்டு வாங்கினது. வீடியோ போடுறேன் தங்க தங்கச்சி, கோச்சிக்காதம்மா, வீடியோ கண்டிப்பாக போடுறேன். My actor வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக முக்கிய நம்ம தங்கச்சி வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறேன். அக்கா நீங்களும் கோச்சிக்காதீங்க, நானும் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறேன். உடம்பு போய் பார் பாரு தம்பி. நன்றிக்கா நன்றிக்கா, பார்க்குறேங்க. திருவண்ணாமலை நீ எந்த ஊர் தம்பி? அவலூர்பேட்டைக்கு பக்கத்தில் வெங்கடேசபுரம்னு ஒரு சின்ன கிராமம். வெளியே தெரியாதுன்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. எருமூண்டினா தான் தெரியும். ஸோ விசாரணை பண்ணி பாருங்க. ஆனால் வீடியோ இவ்வளோ நேரம் பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. என்ன என்ன பேசுறதுன்னா உங்களெல்லாம் பார்க்கலாம், உங்ககிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஸோ பார்த்துட்டேன், பேசிட்டேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நிறைய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போனதால் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க அவார்டுக்கு. நம்ம போஸ்டில் கண்டிப்பாக போடுவோம். டி நகர் வாங்க அண்ணா. டி நகர் ட்ரெஸ் எடுக்கணும் வரணும் தங்கச்சி. இதை போய் அண்ணன் ட்ரெஸ்லாம் கிஞ்சி இருக்கு. ஸோ இதெல்லாம் காட்டக்கூடாது தான், என்ன பண்ணுறது? ஸோ அண்ணன் ட்ரெஸ்லாம் கீஞ்சி தான் இருக்குது, பார்த்தா தெரியும். ட்ரெஸ் எடுக்கணும் வந்தாங்க, ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன். நம்ம போடுற எல்லா வீடியோ தங்கச்சிலாம் சொல்லியிருக்காங்க, ஆனால் நீங்கள் நல்ல ட்ரெஸ்ஸில் போட்டு வாங்கினேன், நீங்கள் ஏன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடுறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்ம ட்ரெஸ் எடுக்கிறது டி நகர் தான் வரணும். அங்கே தான் கம்மி வரேன்னு கேள்விப்பட்டேன். வரேன், கண்டிப்பாக வரேன் தங்கச்சி. டி நகர் வரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டு வரேன். எந்த டைமுக்கு எங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டு வரேன். நீங்கள் வாங்க, கண்டிப்பாக மீட் பண்ணலாம்.
எனக்கு அந்த இடம் தெரியாது. யார்கிட்ட தம்பிக்கிட்ட யார்கிட்ட கேட்டு நான் சொல்கிறேன். டி நகரில் எந்த இடத்துல நின்னா நீங்கள் வருவீங்கன்னு சொல்லுங்கள், அந்த இடத்துக்கு கண்டிப்பாக வரேன் தங்கச்சி. உங்களை மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. நீங்கள் எந்த இடத்துல தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு நான் வரேன் தங்கச்சி. நான் வரத்துக்கு முன்னாடி அந்த இடத்த சொல்லிவிட்டு நான் வரேன் தங்கச்சி உங்களுக்கு. ஓகே ஓகே அண்ணா, நன்றி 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 தங்கச்சி. அக்கா கார்த்திகா அக்காவும் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் தான் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வியூவர்ஸ் நிறைய போடல, ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வர போகிறாங்க, ரீச் பண்ண போகிறாங்க. வாழ்த்துக்கள்க்கா. உங்களுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூப வெற்றின்னுவாங்களா, அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு உங்களுக்கு. நீங்கள் நிறைய வீடியோ தனியாக போட்டுட்ருங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட் டைமுங்க லைவ் வந்து நைட்டில் வந்திருக்கேன். தங்கச்சி சாப்பிட்டியாம்மா? எப்படிம்மா இருக்கா? நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? My favourite actor எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். அண்ணா முகமது அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருக்கீங்களா போயிட்டீங்களான்னு தெரில. நன்றி. நீங்கள் சிங்கிளா அண்ணா? இல்லைம்மா, நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே நீங்களா எங்கே போனீங்கன்னே தெரியலையே. சிங்கிள்னா தான் பேசுவீங்களா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பேச மாட்டீங்களா? ஸோ கல்யாணம் ஆயிடுச்சுங்க நம்மளுக்கு, அது எதுக்கு நம்ம போய் ம மறைச்சிக்கிட்டுலாம் கிடக்கணும் சொல்லுங்கள் பார்ப்போம். என் ஒய்ஃபு, என் குழந்த, என் ஃபேமிலி. ஸோ அவங்க தானே இந்த உலகம், அவங்களுக்காக தானே கஷ்டப்படுறோம், கரெக்டு தானே? வந்தாச்சு வந்தாச்சு, மீண்டும் வந்தாச்சு. சாரி மன்னிச்சிடுங்க. லைவ் சுற்றினே இருந்தா இது ஓப்பன் பண்ண எவ்வளோ வியூவர்ஸ் ஆச்சு? ஆயிரம் ஆயிரம் வியூ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயோ ரீச் பண்ணிட்டேன். ஆயிரம் ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம லைவ் காட்டிச்சிங்க. அதுக்கப்புறம் தான் லைவ் போட ஆரம்பித்தேன். உன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை ஐ வீடியோ நானும் என் தம்பி அவருடைய வாங்க இரு இருக்கேன் என்று நானும் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன் இருந்தேன். நன்றி நன்றி நன்றிக்கா நன்றிக்கா நன்றிக்கா. என் ஃபேவரட் அக்கா கார்த்திகா அக்கா ரொம்ப நல்லா இருக்குனாங்க. அவங்களும் யூடியூப் சேனல் தாங்க வச்சுருக்காங்க. ஸோ நம்மளை பற்றி பெருமையாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஒன்றுமே செஞ்சலாம் கூட நம்மளை பற்றி பெருமையாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அந்த அக்கா. ரொம்ப பாவம். சரி, நம்ம பேச விஷயம் பேசிடலாமா? என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு அந்த வீடியோ போஸ்ட் பண்ண போகிறோம். அதுதான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஒரு இது இந்த வீடியோ எதுக்காகனா, ஒரு ஐபிஎல் மேட்சுங்க. அந்த ஐபிஎல் மேட்ச்சில் ஜெயிச்சிட்டாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கு சம்பாதிச்சிட்டாங்க. ஆனால் அது ரிவ்யூ எடுத்து போட்ட சேனலும் பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாரிச்சிட்டாங்க ஐபிஎல் மேட்ச்சில். ஆனால் ஒரு விவசாயிங்க கடனை வாங்கிட்டு அந்த கடனை கட்ட முடியாமல் செத்துட்டு இருக்கானுங்க. இதை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய ஐபிஎல் ஆகட்டும், சினிமா ஆகட்டும், அதை பற்றி மட்டும் எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அது நினைக்க சொல்ல தான் மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. ஏங்க நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து கவர் பண்ணுங்க. என்னென்னா ஒரு விவசாயிக்கு நடந்த அநேகங்களோ, ஒரு விவசாயிக்கு நடந்த ஒரு ஒரு விஷயங்களோ நான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவர் பண்ணி கண்டிப்பாக சொல்லணும். என்னான்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மகன் தருண் இப்போ தாங்க பிறந்தநாள் புரிஞ்சுது. ஃபஸ்ட் டைம் வீடியோவில் வராரு அவர். இங்கே ஓடுறான், இங்கே ஓடுறான், எங்கடா போகிறா? டேய் டேய் கால் வலிக்கிட்டா இருறான்.
யாசி ஏழுமா. குழந்தைங்க குழந்தைங்க தப்பாக எடுத்துக்காதீங்க. ம் அப்படியே போயிடாதீங்க, இருங்க வரேன். சார்ஜர் இல்லைங்க, பவர் பேங்க் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ம் இருங்க, என்னுடைய மகன் காட்டுறேன். தருண் பாட்டாட்டுங்கய்யா, எங்கடா போகிற? டாய் விஜய், விஜய் எழுந்துக்குமா எழுந்துக்குமா எழுந்து. ஆ இவர் பா இவர் தாங்க என்னுடைய மகன் சன், அடுத்த விவசாயி. விவசாயியா டேய் தருணே, இங்கே பாரு டேய். என்னுடைய மகள், என்னுடைய மகன் தருண். தருண்பா டாய், தம்பிக்கு தண்ணி, தம்பிக்கு தண்ணி. உனக்கு கிளாஸில் தானே தண்ணி குடிக்கணும்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். தம்பிக்கு தம்பி எச்சு பண்ணி கொடுக்கக்கூடாது. பாடா என்னுடைய மகன் தருண், டா டா டேய் அங்கெல்லாம் போட வா. இந்தா இந்தா ஃபோன் தான், இந்தா ஃபோன் தான். ஃபோன்லாம் அவர் கொடுத்து பழகலைங்க. ஓகே, அவர் ஃபோன்லாம் கொடுத்து பழகலை, அப்படியே வச்சிட்ருக்கோம். என்னுடைய மகள் கூட வந்து ஃபோன்லாம் கொடுத்து பழகலைங்க. டிவிலாம் ஏதாவது பார்க்கணுன்னா பார்த்துக்கணும், ஃபோன்லாம் வந்து அலோடே கிடையாது. ரொம்ப தலைவலிக்குது, உடம்பு கொஞ்சம் சரியில்லை. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பார்க்குற பத்து பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி போகுது நம்மளுடைய நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்களா? அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நம்ம வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்குவோம். ஏதாவது தவறாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோ வந்து நம்ம திருத்தி கண்டிப்பாக வீடியோஸ் போடுவோம். நல்ல நல்ல வீடியோஸ் போடுவோம்.
என்ன பண்ற?
லைவ்ல வந்து எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கேன். என்ன இது? இது
மண்ணு
மண் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தல,
மண்ணு எடுக்கிற சொன்னல,
அப்படியா எடுக்கிற?
அப்பெல்லாம் எடுக்கிற நீதான் எத்த
நீ தானே எடுத்த? டாய் புலி, நீ தாண்டா எடுத்த.
நீதான் எத்த புலி.
டேய் ஏன்டா இப்படி சொல்கிற?
நீ நீ யா அப்படி சொல்ல.
ஸோ எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கேள் சாமி,
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
என்னுடைய அப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னைய அப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடுங்க.
என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணுங்க?
கமெண்ட் பண்ணுங்க. சொல் சாமி.
கமெண்ட் பண்ணுங்க,
ஒரு சேனல் நம்ம வந்து இவ்வளோ நேரம் பார்க்குறீங்களா, ஒரு லைக் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க.
இப்படி வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே தான் கிளியராக தெரியுது. ஆ வாங்க மணியண்ணா, மணியண்ணா அவர் ஒரு யூடியூபருங்க. மணியண்ணா ஒரு யூடியூபரு. அதே மாதிரி என்னுடைய என்னுடைய மகன் வந்து என்ன அடிக்கிறாரு. என்ன ஏன்டா காட்ட மாட்டேங்கிறேன்னு கேட்குறாருன்னு தெரியல. தூக்கி வச்சா அவர், தூக்கி வச்சவர், தூக்கி வச்சவர் இப்படி பிடிச்சாச்சு. வாடா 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 வாடா. பாருங்க, என்னுடைய மகன், என்னுடைய மகள்.
இருடா, எங்கடா போறீங்க ரெண்டு பேரும்? சாட்டுங்க சாட்டுங்க சாட்டுங்க. ஹாய் ஹாய் ப்ரோ. இருமா இருறா இருறா தருணே. இவர் தாங்க என்னுடைய அத்தை விவசாயி, பார்த்துங்க. போடா போடா. சாப்பிட்டு முடிச்சு சாப்பிட்டு முடிந்தா அதான் அண்ணாச்சி. அண்ணாச்சி சாப்பிடல அண்ணாச்சி, சாப்பிடல அண்ணாச்சி.
சாப்பிட்டீங்களா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? விவசாயம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? அவர் ஒரு விவசாயி தாங்க, விவசாய சேனல் வச்சுருக்காரு. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். மான்னு சொல்லிட்டு ஹாய் ப்ரோன்னு நினச்சிருக்காங்க. ஹாய் ப்ரோ, ஹாய் நண்பா, வணக்கம் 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 வணக்கம்.
ஏய்,
என்னண்ணே பின்னாடி ஏசிலாம் தேடுது உங்களுக்கு தான் கேட்டால் கண்டிப்பாக எங்களுது கிடையாதுங்க. நம்ம வந்து இங்கே வந்திருக்கிறோம் தங்கச்சி வீட்டுக்கு.
சாப்பிட்டீங்களா?
அப்போ தான் நம்ம வந்து இந்த லைவ் போட முடிஞ்சுது.
சாப்பிட்டீங்களா?
அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏசி கீசி எல்லாம் இருக்குது. How my super bro, subscribe support how மா you super bro.
பண்ணுங்க. bye.
Ah thank you thank you thank you thank you thank you. சாப்பிட்டீங்களா? சாப்பிடல சாப்பிடல மணியண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? அக்கா எப்படி இருக்காங்க? எப்போ வந்து டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க?
சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்காங்க?
ஓ
ஆமா, கதை தரேன் பாரு, போட்டோ பாருடா.
ஆ ஆ ஓகே, பார்த்தாச்சி. இரு சாமி, போதும் போதும். பாய் பாய் பாய், போயிட்டு வாங்க. வீட்டுக்கு போகிறீங்களா? வீட்டுக்கு போறியா?
அங்கில வேண்டாம், கதை தரேன்.
வீட்டுக்கு போறியாடா? வீட்டுக்கு போறியாடா?
நானா நானா சொல்லுது.
சரி, நம் என்னுடைய தங்கச்சி பொண்ணு தாங்க அவங்க. நான் காட்டியிருக்கேன் ஆல்ரெடி வீடியோவில், ஸ்டார்டிங்கில் போய் பாருங்கள். ஸோ என்னுடைய மகன். ஓ நன்றி நன்றி நன்றி. அவன் படித்தாலும் விவசாயம் தாங்க பண்ணணும். அவன் படித்து கலெக்டருக்கு படித்து கலெக்டர் ஆனாலும் கலெக்டர் வேலை பார்த்துட்டு வந்தாலும் விவசாயம் பண்ணணும் அவன். அந்த அளவுக்கு தான் அவனை வளர்க்கணும். ம் அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. அந்த ஒரு குரங்கு ஒன்று பாருங்க மேலே ஏறி துவாவினு. ஹாப்பியாக இருக்குது. உங்களெல்லாம் பார்த்தது சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய மகனும் என்னுடைய மகளையும் வந்து உங்ககிட்ட காட்டுறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து ரேசாய்டு கியூட் Family.
Thank you.
நன்றி நன்றி நன்றிண்ணே நன்றிண்ணே நன்றிண்ணே.
Thank you, thank you, thank
அதுதாங்க நம்ம வந்து கிராமத்தில் வாழ்ந்தோம்னாவே நம்மளுடைய நம்மளுடைய குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் நம்ம ஜாலியாக வந்து நைட்டில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஏன்னா நான் இதெல்லாம் உ உணர்றோம்ல. ஸோ எல்லோரும் கிராமத்துக்கு வாங்க, கிராமத்து வாழ்க்கையை வாழுங்க, விவசாயம் பண்ணுங்க. விவசாயம் தானே முக்கியம் இல்லை. நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம். நன்றி.
எல்லாரும் நன்றி தவிர வேறு என்னங்க உங்ககிட்ட கொடுக்க முடியும்? இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க விவசாயத்துக்காக. அதுவும் ஒரு கிராமத்தில் கருப்பாகிற எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்கன்னு நினைக்க சொல்ல, ஒரு கிராமத்துலேருந்து வந்த ஒரு பையனுக்கு, அதுவும் ஒன்றுமே தெரியாது, ஒரு யூடியூப் படிக்க கூட தெரியாத எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்கன்னு நினைக்க சொல்ல எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமாங்க.
யஷி எங்க போறவா?
லவ் யூங்க, லவ் you so much. நடக்கும் நடக்கும் நல்லதே அண்ணாச்சி, பார்த்துக்கலாம், விவசாயத்தை வாழ்க. கண்டிப்பாக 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 காத்துக்கலானே.
ஏன் சாமி அதெல்லாம் தூக்கிட்டு வரா?
தூக்கிச்சா தூக்கிச்சா அந்த வீட்டு.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ வீடியோலாம் பாருங்கள், வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ண இப்போலாம் சுத்தமாக விவசாயம் போலங்க, உண்மையாக சொல்கிறேன். அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விவசாயத்தில் வர விவசாயத்தில் வர காசு வந்து நாலு பேருக்கு உதவி தான் செய்ய போகிறோம். எல்லோரும் கேட்டாங்க, என்னண்ணே நீ உதவி செய்கிறன்ற, என்னதான் உதவி செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, Manoj Kumar hi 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 Manoj Kumar, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வந்துட்டு ஒரு ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்து வச்சுருக்குங்க. அதை வச்சு ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். நம்ம உதவி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது வெளியே காட்ட வேணாம்னு சொல்லிட்டு இருந்தேன். மணியாண்ணன் தான் வந்துட்டு அதை பார்த்து ஒரு ரெண்டு பேரும் உனக்கு உதவி செஞ்சாங்களா நல்லா தானே, நீங்கள் வீடியோ போடுங்கன்னு சொல்ல வச்சு தான் அந்த வீடியோ நான் போடுறேன். அது போட்டால் தான் ஸோ பாப்பா எப்படி போகுது எப்படி வருதுன்னு பார்ப்போம். போட்டோ போட்டதுக்கப்புறம். மனோஜ்குமார் ஹாய், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆனால் மணி அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படிண்ணா இருக்கீங்க? எப்படி போகுது உங்கள் லை லைஃப்பில் எப்படி போகுது? ஸோ ஹாப்பி, சந்தோஷமாக இருக்குது.
ஐ நயத்தா.
ஸோ ஹாப்பி, நன்றி. நான் பார்த்து பத்திரமா இருங்க, உஷாராக இருங்க. ஸோ டேய் புலி அம்தியாடுறா, கத்தக்கூடாது கத்தக்கூடாது, அம்தியார் இருக்கணும், பேசக்கூடாது அந்த மாதிரி தப்புமா சாமி அதெல்லாம். ஹாப்பி, சந்தோஷம், நன்றி. வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து மிகவும் நன்றி. Bye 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 bye. Time ஆயிடுச்சு, குழந்தைங்களை கூட்டின்னு கீழே போகணும். பாய். கீழே போனால் டவர் கிடைக்காதுங்க, அதுதான் மொட்டை மாடியிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். பாய்ங்க. Happy, love you love you so much.
அழைக்கல அழைக்கல.
பார்ப்போம். ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ண. Hi bro, my name
Tarun.
Vipan. Vipan hi Vipan, எப்படி இருக்கீங்க? போகலான்னு நினச்சேன், நீங்கள்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் போக முடியுதான்னு தெரியலையே. Shalini Rani hi hi Rani. Shalini Rani hi Rani, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னுடைய மகன் என் மாதிரி தருணே, டேய் அங்கே எறும்புடா, அங்கே போவாதடா சாமி. டேய் எங்கன்னா அமைதியாக இருக்கான போடுறா இவன். இங்கே பாடுறா, இவர் கூடிய சீக்கிரத்தில் வீடியோவில் வருவாருங்க. கொஞ்சம் வளரட்டுங்க, இப்போ கண்ணாடி வச்சக்கூடாது இவர் போடத்துல. போடா எங்கேயாவது போடா,
சரி வா சரி வா சரி வா.
என்னை கூப்பிட்டு போக கீழே இருக்கு.
இல்ல அட்டகாசம் பண்ற எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறான். இந்த புடி.
Hi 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 சொல்லுங்க. Hi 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 hi. Shalini Rani hi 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 hi. Shalini Rani hi. Shalini Rani hi. எத்தனை ஹாய் சொல்லியாச்சு, உங்களுக்கு தெரியலையா கேட்கலையான்னு தெரியலையே, சாரி மன்னிச்சிடுங்க கேட்கலாம்.
ஏய், அடிக்க கூடாது.
இவ்வளோ நேரம் பொறுமையாக சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி நன்றி நன்றி. உடம்பு கொஞ்சம் முடியலைங்க, ரொம்ப ரெஸ்ட் எடுக்கிறேன். பாய். நாளைக்கு கைனிக்கு போகணும். பாய் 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 பாய். ஹாப்பியாக இருக்குது உங்களாம் சந்திச்சில் ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கு வந்து சந்திக்கலாம். நாளைக்கு முடிஞ்சால் லைவ் போடுறேன். பாய்ண்ணே, பாய் பாய். சாலினி எப்படி இருக்கீங்க? சாப்பிடுங்க, பத்திரமா இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க, உஷாராக இருங்க. எதுக்கும் வந்து விவசாயத்தை விட்டு கொடுக்காதீங்க. விவசாயன்றது மிகப்பெரிய சொத்து, நம்மளோட சொத்து விவசாயம் தான். ஸோ இவ்வளோ பேர் லைவுக்கு வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றியை ஃபஸ்ட்டு நான் தெரிவித்துக்கிறேன். வியூவர்ஸ் போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வாங்கின முதல் அவார்டு இப்போ வந்தால் புதுசாக வந்து எல்லோரும் காட்டிடுறேன். நம்ம வாங்கின முதல் அவார்டு பாருங்கள். ஆரஞ்சு மிட்டாயிலேருந்து பிரபாண்ணா கொடுத்தாரு. கொடுக்க சொன்னது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணது வசந்தானன் தான். நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணது மணி அண்ணனும் வசந்தாண்ணாவும் தான். Thank you பார்த்தா மணி அண்ணா, வசந்தாண்ணா. வாழ்க்கையில் உங்களை என்றைக்கும் மறக்கவே மாட்டேன். நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப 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 நன்றிங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட் தாங்க மேலே மேலே வளர நிறைய எனக்கு வந்து உதவிகள் தருது. நன்றி, வணக்கம்.